நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் கதையாக சொல்லணும். அப்போது நடக்க முடியாத ஒரு சம்பவத்தை நான் இப்போ கதையாக சொல்ல போகிறேன். இதுதான் கதை சொல்கிற கலை. அப்படி பார்க்கும்போது ஒரு காடுகளில் என்ன வந்தது அப்படின்னா, இந்த சிங்கத்துக்கு வந்து முதல்ல மேலே ரொம்ப கோபம். இந்த முதல்ல வந்து நம்ம தண்ணி குடிக்க போகும்போது இந்த முதலைகள்லாம் நம்மளை கடித்து உள்ளே இழுத்துட்டு போயிடுது. அதனால் வந்து சிங்கங்கள்லாம் என்ன பண்ண, நீயா நானான்னு போட்டி போட்டுக்கலாம். சிங்க முதலைகள்லாம் நீங்கள் வாங்க, சிங்கங்கள்லாம் நாங்கள் வர்றோம், நீங்களா நாங்களான்னு போட்டி போட்டுக்கலாம். அப்படி நான் ஒருவேளை நாங்கள் தோத்துட்டோன்னா நாங்கள் தண்ணியே குடிக்க மாட்டோம், வாழ்க்கையில் நாங்கள் தண்ணியே குடிக்க அந்த ஆற்றுக்கே வர மாட்டோம், வாழ்நாள் முழுக்க நாங்கள் தண்ணியே குடிக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்று சிங்கம் தீ தீர்மானம் போட்டுச்சு. உடனே வந்து எல்லா சிங்கமும் ஆமாம் ஆமாம் இன்றைக்கி ஒரு கை பார்த்துடலாம், எப்போ பார்த்தாலும் தண்ணி குடிக்க போகும்போது இந்த முதல்ல வந்து காலை பிடிச்சி எடுத்துகிட்டு உள்ளே போயிடுது, நம்மள நிறைய பேரை சாப்பிட்ருது, தண்ணிக்கு அப்போ ரெண்டு பேரும் வாங்க சண்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு உடனே முதலைகள்லாம் ஓகே இதுக்கு இந்த டீலிங்க்கு நான் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த காட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த ஒரு லட்சம் முதலைகளும் வந்துருச்சு. ஒரு லட்சம் முதலைகள் இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் பார்த்தா சிங்கங்கள் வருது, அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா புலிகள் எல்லாம் வேடிக்கை பார்க்குது. புலிகள், காட்டெருமைகள். அன்னைக்கு வேட்டையாடுதலுக்கு லீவ் விட்டாச்சு, அந்த காட்டுக்கு லீவ் விட்டாங்க. எல்லா உயிரினமும் வேட்டையாடுது, வேட்டையாடலை வேடிக்கை பார்க்குது. காட்டெருமைகள்லாம் வேடிக்கை பார்க்குது, விசில் அடிக்குது, உய் உய் உய்னு விசில் அடிக்குது, உய் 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 உய்னு விசில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து சண்டை வருது, முதலைகள்லாம் பாஞ்சு வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம் வருது, முதலைகள் இந்த பக்கம் வருது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் முதலைகள். ஆனால் சிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சிங்கங்கள் தான் இருக்குது. அப்போ முதலைகள் என்ன சொல்லுது, நம்ம ஒரு லட்சம் பேர் இருக்கோம், கண்டிப்பாக அந்த சிங்கத்தை நம்ம போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோடனே சண்டை சண்டை வரப்போகுது. கடைசியில் பார்த்தா பயங்கர மழை வந்துருச்சு. பயங்கர மழை வந்தோடனே காடெல்லாம் வெள்ளம் வந்த உடனே இந்த முதலைகள்லாம் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தண்ணிக்குள்ளே போய் அந்த சிங்கங்கள் அங்கே வந்துகிட்டு இருக்குது. சிங்கமும் என்ன பண்ணுது, தண்ணியில் நீந்தி வந்துட்டு இருக்குது. இந்த முதலைகள் தண்ணிக்குள்ளே தான் ரொம்ப பவர்ஃபுல். இந்த ஒரு லட்சம் முதலைகள் என்ன பண்ணுது, தண்ணிக்குள்ளே போய் அந்த சிங்கங்கள் எல்லாத்தையும் கடிச்சு கொதறிடலான்னு வேகமாக போச்சுது. உடனே சிங்கம் வந்து உஷாராயிடுச்சு. ஆஹா தண்ணி வந்துருச்சு, மழை வந்துருச்சு, இந்த மழை வந்து கெடுத்துருச்சு, தண்ணி இல்லைன்னா இந்த முதலைகளை நம்ம கடிச்சு வீழ்த்தி இருக்கலாம், தண்ணிக்குள்ளே தான் அதோட பவரே அப்படின்னு சொல்லி சிங்கங்கள்லாம் என்ன பண்ணுச்சு, ஓடுறா மலைக்கு ஓடுறா, போட்டி ஒத்து போட்டி வந்து ஒத்தி வச்சாச்சு, போட்டி கேன்சல், இன்னொரு நாள் போட்டி, என்னைக்கு மழை பெய்யலையோ அன்னைக்கு தான் போட்டி அப்படின்னு உடனே ஆஹா முதலைகள்லாம் ஒரே ஏமாற்றம். சரி பார்த்துக்கலாம். எல்லாரும் பார்வையாளர்கள் கூட சொன்னாங்க, புலி எரும மாடு எல்லாமே சொல்லிச்சு, ஆமாம் இன்னைக்கு போட்டி கேன்சல், இன்னொரு நாள் வச்சுக்கலாம், இது வந்து நியாயமே கிடையாது, மழை நல்லா வந்ததுனால முதலைக்கு சப்போர்ட்டாக போச்சு, கண்டிப்பாக முதல்ல தான் ஜெயிக்கும், சிங்கத்தால் போட்டியே போட முடியாது, சிங்கத்தால் தண்ணிக்குள்ளே மூழ்கி சண்டை போட முடியாது, ஆனால் முதலையால் முடியும், அதனால் போட்டி கேன்சல்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் நம்ம கதை சொல்லணும், நடக்காத விஷயங்களை கற்பனை பண்ணி கதையாக சொல்லணும். இதுதான் கதை.